Mathew எழுதின சுவிசேஷம் நாசரேத்து ஊர் இயேசுவின் வாழ்க்கை, மரணம், உயிர்த்தெழுதல் ஆகியவற்றை பற்றி அதிகாரப்பூர்வமாக எழுதப்பட்ட பழமையான வரலாற்றுகளில் ஒன்று இது. இந்த புத்தகத்தை எழுதியது யார் என்பது தெரியாது என்றாலும் நம்பத்தகுந்த பாரம்பரியங்கள் இதை வரி வசூலிப்பவராகிய மத்தேயுவுடன் தொடர்பு படுத்துகின்றன. இவர் இயேசு ஏற்படுத்திய பனிரெண்டு அப்போஸ்தலர்களில் ஒருவர். இவரை பற்றியும் இந்த புத்தகத்தில் எழுதப்பட்டுள்ளது. முப்பது நாற்பது வருடங்களாக இயேசுவை பற்றியும் அவர் போதனைகளையும் தங்களது சாட்சிகளையும் வாய்ச்சொல் மூலமாக அப்போஸ்தலர்கள் கற்றுக் கொடுத்தார்கள். மக்கள் அவற்றை மனப்பாடம் செய்தனர். பின்னர் Mathew அவைகளை சேகரித்து இந்த அருமையான பின்னலை உருவாக்கி இயேசுவை பற்றிய கருத்துக்களை குறிப்பாக வெளிப்படுத்தும் விதத்தில் இந்த புத்தகத்தை வடிவமைத்துள்ளார். இந்த காணொலியில் இந்த புத்தகத்தின் முதல் பகுதியை பற்றி பார்க்க போகிறோம். குறிப்பாக இயேசு எப்படி தேவனையும் இஸ்ரவேலையும் பற்றிய வேதாகம வரலாற்றின் தொடர்ச்சியாகவும் நிறைவேறுதலாகவும் இருக்கிறார் என்பதை காட்ட Mathew விரும்புகிறார். தாவீதின் வழியில் வந்த மேசியாவாகிய இயேசு மோசேயை போன்ற அதிகாரமுள்ள புதிய போதகர். அது மட்டுமல்ல, இயேசுவே நம்முடன் இருக்கும் தேவன், எபிரேய மொழியில் இம்மானுவேல். Mathew இந்த புத்தகத்தை ஒரு அறிமுகம், ஒரு முடிவுரை இவற்றுடன் வடிவமைத்திருக்கிறார். நடுவில் இயேசுவின் நீண்ட போதனைகள் அடங்கிய ஐந்து பகுதிகளும் அதை சுற்றி இந்த புத்தகம் அமைந்திருக்கிறது. இந்த வடிவம் திட்டமிட்டு செய்யப்பட்டதும் அது அற்புதமாகவும் இருக்கிறது. இது எப்படி இருக்கிறது என்று பாருங்கள். முதல் மூன்று அதிகாரங்களும் பழைய ஏற்பாட்டுடன் இயேசுவின் வரலாற்றை இணைத்து ஆயத்தம் செய்கின்றன. இயேசுவின் வம்ச வரலாற்றுடன் துவங்குகிறார் Mathew. இயேசு எப்படி தாவீதின் வழியில் மேசியாவாக வந்தார், அவர் ஆபிரகாமின் மகனாகவும் இருக்கிறார், அதாவது தேவனின் ஆசீர்வாதங்களை உலக நாடுகள் அனைத்திற்கும் கொண்டு வரப்போகிறார். அதற்கு பின்னர் பிரபலமான இயேசுவின் பிறப்பு, அது எப்படி பழைய ஏற்பாட்டின் தீர்க்க தரிசன வாக்குத்தத்தங்களை நிறைவேற்றின என்று சொல்லப்படுகிறது. நாடுகள் வந்து மேசியாவை வணங்குவார்கள், மேசியா பெத்லகேமிலே பிறப்பார். எல்லாவற்றிற்கும் மேலாக பரிசுத்த ஆவியானவரால் இயேசு உருவானதும் அவர் பெயர் இம்மானுவேல் எனப்படும். இவை அனைத்தும் இயேசு சாதாரணமான மனிதன் அல்ல என்பதை காட்ட ஒன்றாக செயல்பட்டன. அவர் நம்முடன் இருக்கும் தேவன், மனிதனாக வந்த தேவன். ஆகவே அறிமுகத்திலேயே மத்தேயுவின் இரண்டு முக்கிய கருத்துக்களை காண முடியும். தாவீதின் வழியில் வந்தவர் அவர் இம்மானுவேல். ஆனால் இயேசு எப்படி ஒரு புது மோசையாக இருக்கிறார் என்பதை Mathew காட்ட விரும்புகிறார். மோசையைப் போல இயேசுவும் எகிப்திலிருந்து வந்து ஞானஸ்நானம் மூலம் அவர் தண்ணீரை கடந்து வனாந்திரத்தில் நாற்பது நாட்கள் இருக்கிறார். பின்னர் இயேசு தனது புதிய போதனையை கொடுக்க மலை மேல் ஏறினார். இவை எல்லாவற்றின் மூலமாக இயேசு தான் மோசையை விட மேலானவர் என்றும் வாக்கு கொடுக்கப்பட்ட இஸ்ரவேல் மக்களை அடிமைத்தனத்திலிருந்து விடுதலை செய்கிற புதிய தெய்வீக செய்தியை கொடுக்கிற, மக்களை பாவத்திலிருந்து மீட்டெடுக்கிற, தேவனுக்கும் மக்களுக்கும் புதிய உடன்படிக்கையின் உறவை கொண்டு வருகிறவர் இயேசு என்று Mathew நிரூபிக்கிறார். இயேசுவுக்கும் மோசேக்கும் உள்ள ஒற்றுமைகள் மூலம் Mathew ஏன் இந்த புத்தகத்தின் மையத்தை இப்படி வடிவமைத்தார் என்பது விளங்குகிறது.
இந்த முக்கியமான ஐந்து பகுதிகளும் இயேசுவை ஒரு போதகராக காட்டுகின்றன. Mathew ஒரு ஒற்றுமையை உருவாக்கினார். ஒரு போதகராக இயேசு மோசேயின் ஐந்து புத்தகங்களுக்கு இணையாக இருக்கிறார். இயேசுவே புதிய அதிகாரமுள்ள உடன்படிக்கையின் போதகர். அவர் தோராவின் வரலாற்றை நிறைவேற்றப் போகிறார். இந்த முதல் பகுதியில் நான்கு முதல் ஏழு அதிகாரங்களில் இயேசு தேவராஜ்யத்தின் வருகையை பற்றி அறிவிக்கிறார். இதுதான் முக்கியமான அம்சம். தேவராஜ்யம் என்பது இந்த உலகத்தை மீட்பதற்கான தேவனின் திட்டம். அது ராஜாவாகிய இயேசுவின் மூலம் நடக்கிறது. இயேசு தீமையை வெல்ல வந்தார். குறிப்பாக ஆவிக்கு விரோதமான தீமையையும் அதனால் வரும் பிசாசின் அடக்குமுறை, நோய்கள், மரணம் ஆகியவற்றை எதிர்க்க வந்தார். அவரை பின்பற்றி அவர் போதனைகளுக்கு கீழ்ப்படிந்து அவர் ஆளுகையின் கீழ் வாழும் புதிய குடும்பத்தினரை உருவாக்குவதன் மூலமாக இந்த முழு உலகத்திலும் தேவனின் ஆளுகையை மீண்டும் உருவாக்க இயேசு வந்தார். ஆகவே இயேசு மக்களை சுகமாக்க துவங்கியதும் மக்கள் ஒரு இயக்கமாக, சமுதாயமாக உருவானார்கள். தன்னை பின்பற்றியவர்களை ஒரு மலைப்பகுதிக்கு அழைத்துச் சென்றார். அங்கு தான் மலை பிரசங்கம் என்று அழைக்கப்படும் தனது போதனையின் பெரும் பகுதியை வழங்கினார். அவரை பின்பற்றுதல் தேவராஜ்யத்தில் வாழுதல் என்றால் எப்படி இருக்கும் என்பதை பற்றி இயேசு சொன்னார். இது சிறப்பானவர்கள் என்று யாருமில்லாத தலைகீழான ராஜ்யம் என்றார். ஏழைகள், அடையாளமில்லாதவர்கள், பணக்காரர்கள், பக்தியுள்ளவர்கள் அனைவரும் திரும்பி மனம் வருந்தி இயேசுவை பின்பற்றி அவர் குடும்பத்தில் இணையும்படி இங்கே வரவேற்கப்படுகிறார்கள். பழைய ஏற்பாட்டின் கட்டளைகளை ஒதுக்கி வைக்க நான் வரவில்லை என்றார் இயேசு. மாறாக தன் வாழ்க்கை போதனைகள் மூலமாக அவற்றை எல்லாம் நிறைவேற்றவே வந்திருப்பதாக சொன்னார். தனது மக்கள் உண்மையாக தேவனையும் பிறரையும், குறிப்பாக எதிரிகளையும் நேசிக்கும் அளவுக்கு அவர்கள் இதயங்களை மாற்றவே அவர் வந்திருக்கிறார். ராஜ்யத்தை பற்றிய அவரது மாபெரும் போதனையை முடித்த பின்னர் அடுத்த பகுதியில் இயேசு ராஜ்யத்தை மக்களின் தினசரி வாழ்வில் உண்மையாக்கியது காட்டப்படுகிறது. இங்கே தேவராஜ்யத்தின் வல்லமையை வேதனைப்படும் உடைந்த மக்களின் வாழ்வில் உண்மையாக்கிய ஒன்பது நிகழ்ச்சிகளை Mathew வழங்குகிறார். மூன்று நிகழ்ச்சிகளுள்ள மூன்று பிரிவுகள் இருக்கின்றன. நோயுற்றோர், ஒடுக்கப்பட்டோர், ஆபத்தில் இருப்பவர்கள் போன்றவர்களை இயேசு தனது கிருபையும் வல்லமையுமான செயல்களால் சுகமாக்கி மீட்கிறார். இந்த மூன்று விதமான நிகழ்ச்சிகளுக்கு நடுவிலேயே மக்கள் தன்னை பின்பற்ற வேண்டும் என்று இயேசு அழைக்கும் இரு நிகழ்ச்சிகளையும் நாம் காணலாம். இங்கே Mathew ஒரு முக்கியமான கருத்தை முக்கியப்படுத்துகிறார். ஒருவர் இயேசுவை பின்பற்றி அவரது சீடராக மாறுவதன் மூலமாக தான் அவரது கிருபையின் வல்லமையை அனுபவிக்க முடியும். இயேசுவின் மூலமாக வெளிப்பட்ட தேவ ராஜ்யத்தின் வல்லமையை காட்டிய பின்னர் இயேசு பன்னிரண்டு சீஷர்களையும் அனுப்பி அவர் செய்ததையே அவர்களும் செய்வதன் மூலமாக தனது பணியை விரிவாக்குவதை Mathew காட்டுகிறார். இதைத் தொடர்ந்து மிகப்பெரிய இரண்டாவது போதனைகளின் பகுதி வருகிறது. அதிகாரம் பத்து. இங்கே இயேசு தனது சீடர்களுக்கு தேவராஜ்யத்தை எப்படி அறிவிக்க வேண்டும், அப்பொழுது எவற்றை எதிர்பார்க்க வேண்டும் என்று போதிக்கிறார். இஸ்ரவேலர்களில் பலர் இயேசுவையும் அவர் ராஜ்யத்தையும் ஏற்றுக்கொள்கிறார். ஆனால் இஸ்ரவேலின் தலைவர்கள் அவரை ஏற்றுக்கொள்ளவில்லை.
அவர்கள் மனம் திரும்பி இயேசுவை ஏற்று அவரின் சீடர்களானால் அவர்களுக்கு பெரிய இழப்பு ஏற்படும். அதனால் அவர்கள் அவரை புறக்கணித்து அவர் சீடர்களை துன்பப்படுத்துவார்கள் என்று இயேசு அறிந்திருந்தார். அதுதான் அப்படியே நடந்தது. அடுத்த பகுதியில் பதினொன்று முதல் பதிமூன்றாம் அதிகாரம் வரை மக்கள் இயேசுவுக்கும் அவரது செய்திக்கும் எப்படி பதிலளித்தார்கள் என்ற நிகழ்ச்சிகளை Mathew காட்டுகிறார். இவை கலவையான ஒன்று. சில நிகழ்ச்சிகள் நேர்மறையானவைகள். மக்கள் இயேசுவை நேசித்து அவர்தான் மேசியா என்று நினைக்கிறார்கள். அடுத்தவர்கள் யோவான் ஸ்நானகனைப் போல நடுநிலையாக இருந்தவர்கள். இயேசுவின் சொந்த குடும்பத்தில் உள்ளவர்களை கூட தாங்கள் எதிர்பார்த்தவர் இயேசு அல்ல என்று சொல்லிவிட்டார்கள். பின்னர் இஸ்ரவேலின் தலைவர்கள், இவர்கள் முழுவதும் எதிர்மறையானவர்கள். பரிசேயர்களும் வேத பாரகர்களும் முழுவதுமாக இயேசுவை எதிர்த்தார்கள். இயேசு ஒரு கள்ள போதகர் என்றும் மக்களை அவர் தவறான வழியில் நடத்துகிறார் என்றும் நினைத்தார்கள். தன்னை பற்றி அவர் சொல்லும் மேலான அறிக்கைகள் மூலம் அவர் தேவதூஷணம் சொல்லுவதாக நினைத்தார்கள். இந்த வெவ்வேறு பதில்கள் இயேசுவை ஆச்சரியப்படுத்தவில்லை. இதை பற்றி தான் இயேசு பதிமூன்றாம் அதிகாரத்தில் தனது மூன்றாவது போதனை பகுதியில் சொல்கிறார். நான்கு வகை நிலங்களில் விவசாயி விதைப்பது, கடுகு விதை, முத்து, புதைந்திருக்கிற பொக்கிஷம் போன்ற தேவராஜ்யத்தை பற்றிய இயேசுவின் உவமைகள் சிலவற்றை Mathew இங்கே தொகுத்து தருகிறார். பதினொன்றாம் பனிரெண்டாம் அதிகாரங்களில் நீங்கள் வாசித்த நிகழ்ச்சிகளின் விளக்கங்களைப் போல இந்த உவமைகள் இருக்கின்றன. சிலர் இயேசுவை ஆர்வத்துடன் ஏற்றுக்கொள்கின்றனர், மற்றவர்கள் அவரை நிராகரிக்கின்றனர். ஆனால் தேவராஜ்யம் அதிகமான மதிப்புள்ளது. இந்த தடைகளால் அது பரவுவது தடைபடாது. இதுதான் Mathew சுவிசேஷத்தின் முதல் பாதி. இந்த அதிகாரங்களை வாசிக்கும் போது நீங்கள் கவனிக்க வேண்டிய சில அம்சங்கள் இதோ. பழைய ஏற்பாட்டு சரித்திரத்தின் தொடர்ச்சியாகவும் நிறைவேறுதலாகவும் இயேசுவை காட்டுகிறார் Mathew. ஆகவே அவர் பழைய ஏற்பாட்டின் வசனங்களை இங்கே எப்படி கோர்த்திருக்கிறார் என்பதை தேடி பாருங்கள். முக்கியமான இடங்களில் அவைகளை வைத்து இயேசுவையும் அவர் அடையாளத்தையும் எப்படி Mathew விவரிக்கிறார் என்பதை நீங்கள் பார்ப்பீர்கள். இந்த குறிப்புகளையெல்லாம் பழைய ஏற்பாட்டு பின்னணியில் பார்ப்பதற்கு சிறிது நேரம் எடுத்துக்கொள்ளுங்கள். பல அற்புதமான தொடர்புகளை நீங்கள் கண்டுபிடிப்பீர்கள். இறுதியாக இயேசுவை ஏற்றுக்கொண்டு அவரை பின்பற்றிய மக்களை அதிகம் கவனித்து பார்த்தால் பல நேரங்களில் அதிக முக்கியமில்லாத, அடையாளமில்லாத, மத நம்பிக்கை இல்லாதவர்களே அதிகம் இருப்பதை நீங்கள் கவனிப்பீர்கள். அவர்கள் இயேசுவின் மீதுள்ள நம்பிக்கையின் மூலமாகவும் அவரை பின்பற்றியதன் மூலமாகவும் மாற்றமடைந்த மக்கள் இவர்கள். மதவாதிகளும் பெருமையுள்ளவர்களும் தான் அவரை வெறுத்தார்கள். ஆகவே இயேசுவுக்கும் இஸ்ரவேலின் தலைவர்களுக்கும் நடுவில் இருந்த அழுத்தம் எப்படி வெளிப்படப் போகிறது, அதை பற்றி தான் Mathew சுவிசேஷத்தின் இரண்டாம் பகுதி சொல்கிறது.